அனைவருக்கும் வணக்கம். நான் ஜூலை மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போன வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சிதம்பரம் போயிருந்தோம். எதற்காக அப்படின்னா, எங்கள் அண்ணன் பாலசுப்ரமணியன், எங்கள் மன்னி சுதா பாலசுப்ரமணியன் இவர்களுடைய தம்பதிகளுடைய சதாபிஷேக விழாவில் கலந்துக்கணுங்கிறதுக்காக. இப்போ சதாபிஷேக விழாவில் என்ன சார் சிறப்பு அப்படின்னா, சதாபிஷேக விழா என்பது சாதாரண விழா இல்லை. அது பண்பாட்டு விழா, கலாச்சார விழா, பாரம்பரிய விழா, குடும்ப விழா, அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய பாடம் பாடத்தை கற்பிக்கக்கூடிய மகத்துவமான மாபெரும் வெற்றி விழா. ஒரு இனிமேல் உள்ள தம்பதிகள் எப்படி வாழணும், எப்படி குடும்பத்தை எடுத்துட்டு வரணும் என்பதற்கு அதெல்லாம் ஒரு மகத்துவத்தை வெளி உலகத்துக்கு பறைசாற்று விழா. அந்த விழாவை பற்றி ஒரு சில கருத்துக்கள் மட்டும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஒரு நாள் ஓட்டுவது என்பது பெரிய யுகம் பாலசுப்ரமணியனை பொறுத்தவரை. அவங்க அம்மா இல்லை, மூணு சகோதரிகள், ரெண்டு சகோதரர்கள், இவர் பெரியவருங்க. இப்போ குடும்பம் எல்லாரும் கற்றுக்கணுங்க, குடும்பத்தை எப்படி எடுத்துகிட்டு வரணும், எப்படி எடுத்துகிட்டு வரணும். அந்த பார சுமை சாதாரண சுமையா கொஞ்சம் நினச்சி பாருங்க. இப்போ மூணு சகோ மூணு சகோதரிகள், ரெண்டு சகோதரர்கள், அம்மா இல்லைன்னா அந்த குடும்பத்தை எடுத்துட்டு பெரிய மூத்த தலை அவர்னா, அதுலேருந்து இன்னைக்கு எண்பதாவது சதாபிஷேகத்தை மாபெரும் வெற்றி விழாவாக கொண்டாடுறாங்கன்னா, பையங்க எல்லாம் ரெண்டு பையன் பொண்ணுலாம் அமெரிக்காவில் போஸ்ட் டாக்டரேட்டுங்க. எல்லா கடமைகளும் ஒவ்வொருத்தரும் சிறப்பாக. கடைசி பையன் பார்த்தா ஆஸ்திரேலியாவில் இருக்காருங்க. அவர் சதாபிஷேக விழாக்கு அத்தனை பேரும் சிதம்பரங்கிறதுனால பெரிய புராணத்தை அத்தனை புத்தகத்தில் கொடுக்குறாங்க. அவங்க அங்கே அவ்வளோ சந்தோஷமாக விழா நடத்துகிறாங்கன்னா இல்லறத்தினுடைய மாபெரும் வெற்றி அது சதாபிஷேக விழா என்பதை விட குழந்தைகளாலும் நடத்தப்படுகின்ற மாபெரும் வெற்றி விழா அது. ஏன்னா இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அவ்வளோ சிரமமாக இருந்த குடும்பத்தை எல்லா கடமைகளையும் சரியாக முடிச்சு தன்னுடைய குழந்தைகளையும் அழகாக கொண்டு வந்திருக்காரு சொன்னால், இதை இதுக்கு தன்னுடைய எங்கள் மன்னி சுதா அவங்க சேர்ந்ததுக்கு பேர் ஒன்னே சொன்ன எல்லாம் குடும்ப மாட்டு வண்டிங்க, மாட்டு வண்டியில் ரெண்டு மாடும் சரியாக போகணுங்க. அப்போ வந்து குடும்ப பாரத்தை சரியாக எடுத்துகிட்டு போகலாங்க. அவங்க அறுபது சஷத்தை முடிச்சு இன்னைக்கு சதாபிஷேகம் இன்னைக்கு கனகாபிஷேகத்தை நோக்கி போகுதுன்னா அடுத்த தலைமுறை இல்லறத்தை இப்படி தாங்க எடுத்துகிட்டு வரணும். இதுதான் மிகப்பெரிய விஷயம். அவருடைய இன்னும் சொல்ல போனால் அவருடைய படிக்கிற கால குழந்தைகளுக்கு உருவாக்குற காலத்தில் கூட அந்த குடும்பத்தில் தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, இன்னைக்கு ஏழு மணி விப்ரோ கம்பெனியில் மதுசூதன சம்பாளம் தேவலான்னு நினைக்கிற நேரத்தில் கூட எம்எஸ் படிக்கணும்னா போ எம்எஸ்க்கு அந்த குழந்தைகள் படிப்புக்கு அந்த குடும்பம் கொடுத்த மகத்துவத்தை அத்தனை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டும். போஸ்ட் டாக்டரேட்டுங்க அமெரிக்காவில் இன்னைக்கு மதுசூதன் அத்தனை பேருக்கு இன்னைக்கு கைடாக இருக்கார். எத்தனை பேருக்கு கைடுங்க. அங்கே கிராஜுவேஷன் நேரத்தில் அவங்க சொல்கிற அமெரிக்காவில் அம்மா பெரிய ஸ்டே இது கிராஜுவேஷனில் இந்த ஸ்டேஜில் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? மதுசூதனன் சொல்ல மாட்டாருங்க. இங்கே சிதம்பரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல குடும்ப பாரத்தை கஷ்டப்பட்டாரு சதாபிஷேக நாயகன் பாலசுப்ரமணியன் என்று மேல் ஒழிக்க போகிறதுனா அது சாதாரண வார்த்தை அல்ல. குடும்பத்தினுடைய மாபெரும் வெற்றி விழா நாயகனுங்க. இது ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்வோம். இந்த அனைவருக்கும் சதாபிஷேக விழாவில் நாங்கள் கலந்துக்கிட்ட அது மச்சினர்கள் சிறப்பாக எடுத்து போட்டு செஞ்சாங்க, பிள்ளைங்களை எடுத்து குழந்தைகளை எடுத்து போட்டு செஞ்சாங்க. அப்பா ஒரு இல்லறத்தை வெற்றி விழாவாக மாற்றி விட்டார்கள். அதுவும் இல்லாமல் அந்த சிதம்பரத்தோட மகத்துவமே ஆணி திருமஞ்சனம் ஐந்து தேருங்க, ஐந்து தேரும் அந்த மண்டபத்தோட வாசல்ல நிற்குதுங்க. எவ்வளோ பெரிய விசேஷங்க. அப்போ இறைவனுடைய பேருள் கிட்டுது. இல்லறம் என்பது மட்டுமல்ல, இல்லறம் என்பது அறம். அதை அறமாக மாற்றணுங்க. அந்த குடும்பம் மாற்றிருக்குங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்பதற்கு சான்று இந்த தம்பதிகள் என்று சொல்லி இவர்களேருந்து நாமும் பாடத்தை கற்போம், நம்முடைய இல்லறத்தை வெற்றியை அடைய செய்வோம் என்று சொல்லி என் நெஞ்சார்ந்த நன்றி இந்த அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடும்ப தம்பதிகள் கனகாபிஷேகம் காண வேண்டும் என்பதையும் நான் இறைவனிடம் பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.